Hello buddies, welcome to Toppers TNPSC. நம்ம தொடர்ந்து previous year question paper TNPSC new syllabus படி பார்த்துட்டு இருக்கோம். இது பாகம் 15. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஓரிடத்தில் அமர்வேன் மனம் அமைதி எய்தும். இதற்கு சரியான விடை என்ன அப்படின்னா அமர்வேன் அமைதி எய்தும் ஓரிடத்தில் மனம் அப்படிங்கிறது வரும். அடுத்து வேர் சொல்லை வினையாளனையும் பெயராக்குக. பார் என்றால் பார்த்தவன், பார் என்றால் பார்த்தவன். வேர்ச்சொல்லை கொண்டு வினையச்சத்தை உருவாக்கல். தா என்றால் தந்து என்று பொருள். தொழில் பெயரை தேர்ந்தெடு. வாழ் என்றால் வாழ்க்கை, வாழ் என்றால் வாழ்க்கை. ஞாபகம் வச்சுங்க, வாழ்தல் அப்படின்னு வரும்னு நினைப்பீங்க, ஆனால் வாழ்க்கை என்பது சரியான விடை. வாழ் என்றால் வாழ்க்கை. அடுத்து வந்தான் என்பதன் வேர்ச்சொல். வந்தான் என்றால் வா. அடுத்தது வேர்ச்சொல்லை தேர்க. வந்தனன் என்றால் அதற்கும் வேர்ச்சொல் வாதான். கொல்லாமை என்ற எதிர்மறை தொழில் பெயரிலிருந்து வேர்ச்சொல்லை எழுதுக. கொல். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தால் கொடுத்தல் என்றால் அதற்கான வேர்ச்சொல் என்ன அப்படின்னா கொடு. அடுத்ததா 9, வெய்யோன் எனும் பொருள் தரும் சொற்களை தேர்க. பகலவன், பரிதி, ஆதவன், ஞாயிறு என்பது சரியான விடை. அடுத்தது பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல் என பொருள்படும் ஒரு சொல்லை கண்டறிக. அதற்கு சரியான விடை சொல்லுதல். அடுத்ததா ஒலி வேறுபாடு அறிந்து சரியான தொடரை எழுது. இதற்கு சரியான விடை வானில் வானம் வெடித்தது. இங்க வானம் அப்படிங்கிறது வான வேடிக்கை அப்படின்னு பார்த்துருப்போம்ல, அந்த வான வேடிக்கை தான் இந்த வானம். 3 சொல்லி நான் இருந்தால் அதற்கு அந்த வானம் தான் வரும். அடுத்தது ஏரி ஏரி, இது பொருள் வேறுபாடு காண்க கொடுத்துருக்காங்க. இதில் குளம் அப்படின்னா இந்த முதல் ஏரிக்கு, இரண்டாவது ஏரிக்கு மேலே ஏரி. அடுத்து மெர்ச்சன்ட் என்றால் வணிகர், மெர்ச்சன்ட் என்றால் வணிகர். பண்டத்துக்கு கமாடிட்டி, கமாடிட்டி அப்படின்னு வரும், கமாடிட்டி. அடுத்தது நுகர்வோர் அப்படின்னா கன்சியூமர், கன்சியூமர் அப்படின்னு வரும். கடற்பயணத்துக்கு வயேஜ் அப்படின்னு வரணும், வயேஜ். இதை பார்த்துக்குங்க. அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். மிசைல் என்றால் ஏவுகணை, மிசைல் என்றால் ஏவுகணை. கடல் மைல் அப்படின்னா நாட்டிக்கல் மைல், நாட்டிக்கல் மைல் அப்படின்னு வரணும். இதையும் பார்த்துக்குங்க. அடுத்து பேட்டன்ட் என்றால் காப்புரிமை, பேட்டன்ட் என்றால் காப்புரிமை. ஆவணம் அப்படின்னா அர்ச்சீவ்ஸ் அப்படின்னு வரும், ARCHIVES, archives அப்படின்னு வரணும். அடுத்து மரபு பிழையை நீக்குக. நேற்று தென்றல் காற்று அடித்தது. இதற்கு சரியான விடை தென்றல் காற்று வீசியது அப்படின்னு வரணும், அடித்தது வரக்கூடாது. சரியான வினைமரபை தேர்க. கயல் பானை டேஸ் கற்றுக்கொண்டாள் வனைய, கயல் பானையை வனைய கற்றுக்கொண்டாள். அடுத்து சந்திப்பிழையை நீக்குக.
வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். சந்திப்பிழையை நீக்குக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சந்திப்பிழைனா அந்த கசதப்ப அப்படிங்கிறது. இதில் பாருங்க, வானை இங்கே இத்து வரணும், தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து இக்கு வரணும். இதை ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து முருகு என்னும் சொல்லோடு பொருந்தாததை கண்டறிக. முருகு என்றால் மலை என்பது பொருந்தாதது. முருகு என்றால் தேன், மனம், அழகு ஆகிய மூன்றும் வரும். குற்றியல் உகரத்தோடு பொருந்தாத சொல்லை தேர்க. குற்றியல் உகரத்தோடு பொருந்தாத சொல் அது என்பது சரியான விடை. அடுத்து அரசு, எய்து, மூழ்கு, மார்பு பொருந்தாத சொல்லை கண்டறிக. இதற்கு சரியான விடை அரசு என்பது பொருந்தாதது. அடுத்து நல்கும் என்பதன் எதிர்ச்சொல்லை கண்டறிக. நல்கும் அப்படின்னா தராது என்பது சரியான விடை. அடுத்து எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. ஊக்கம், ஊக்கம் என்றால் சோர்வு. ஊக்கம் என்றால் சோர்வு. இதை ஞாபகம் வச்சுங்க, எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. அடுத்து 24. அடுத்ததா சேர்த்தெழுதுக. இன்புற்று கூட்டல் இருக்க. இதற்கு சரியான விடை இன்புற்று இருக்க. பிரித்தெழுதுக. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் படிப்பு கூட்டல் அறிவு. அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. அடுத்ததா அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இயற்கையோடு, விலங்குகள் இயற்கையோடு தொடர்புடையது. விலங்குகள் இயற்கையோடு தொடர்புடையது. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இதற்கு சரியான விடை இந்த நடித்தல் அப்படிங்கிறது பொது வாழ்வில் நடித்தல் கூடாது என்பது சரியான விடை. அடுத்ததா படி என்னும் வேர்ச்சொல்லிலிருந்து தொழில் பெயரை தேர்ந்தெடுக்க. படித்தல். முன்ன பாருங்க, வாள் அப்படிங்கிறதுக்கு இருந்ததுல வாள் அப்படிங்கிறதுக்கான வேர்ச்சொல் தொழில் பெயர் என்ன? வாழ்க்கை. இதுமாரி ஒவ்வொரு எக்ஸ்ட்ரீம் வேர்டும் முக்கியம். ஏன்னா நம்ம சொல்லுவோம் அல், தல், அம், ஐ, கை அப்படின்னு. இங்க வாழ்க்கை அப்படின்னு வந்தது இதுவும் வருது, வாழ்தல் அப்படின்னு வருது. இதுல வாழ்க்கையை தான் எடுத்திருக்காங்க. இதன் தான் புரிஞ்சுக்கணும். காயிலே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். இது இணைப்பு சொல்ல தேர்ந்தெடுக்கிறது. அடுத்ததா 32. பொருத்தமான இணைப்பு சொல்லை தேர்ந்தெடு. நான் என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படவில்லை. டேஷ் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை. ஏனெனில் அப்படின்னு வரணும். இது வந்து இந்திய தேசிய இராணுவம் அப்படின்னு சொல்லிட்டு 9வது புக்கில் இருக்கும், 9th புக்கில் இந்த பாடம் இருக்கும். இதை பார்த்துக்கங்க, இயல் 7ன்னு நினைக்கிறேன். அடுத்தது அதில் வந்து இதை சொல்லியிருப்பாங்க.
அடுத்து சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. திருக்குறளை இயற்றியவர் யார்? அடுத்து சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. மெய் என்பதன் பொருள் யாது? மெய் என்பதன் பொருள் யாது? காலம் சரியான தொடரை கண்டறி. நான் நேற்று மதுரைக்கு வந்தேன். காலமறிந்து சரியான தொடரை கண்டறி. நான் நேற்று மதுரைக்கு வந்தேன். இதுதான் சரியான விடை. நான் நாளை மதுரைக்கு வந்தேன். வந்தேன் வரக்கூடாது, வருவேன் அப்படின்னு வரணும். அடுத்து நான் இன்று மதுரைக்கு வருவேன். இன்றுன்னு வர இடத்துல இங்கே வருகிறேன் அப்படின்னு வரணும். அடுத்து நான் நேற்று மதுரைக்கு வந்தேன், அதேதான். அடுத்தது பொருத்தமான காலம் அமையுமாறு எழுதுக. நாங்கள் நாளை கடற்கரைக்கு செல்வோம் அப்படின்னு வரணும். செல்வோம் அப்படின்னு வரணும். அடுத்தது சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். மணி என்றால் மாலை, மணி என்றால் மாலை. எழுது என்றால் கோல், எழுது என்றால் கோல். தமிழ் என்றால் நூல், தமிழ் என்றால் நூல். விண் என்றால் வெளி. இதுதான் இணைத்து புதிய சொல்லை உருவாக்குதல். மணிமாலை, எழுதுகோல், தமிழ் நூல், விண்வெளி அப்படின்னு வரணும். அடுத்தது போகலாம். பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. உங்கூருக்கே அவனே கூட்டிட்டு வரேன். உங்கூருக்கு அவனை கூட்டிட்டு வரேன். இது எப்படி எழுதுவோம்? உங்கள் ஊருக்கே அவனை கூட்டிக் கொண்டு வருகிறேன். இதை மேலே இருக்கிறத நல்லா தெளிவாக ஒன்றுக்கு இரண்டு முறை படித்துக்கொள்ளுங்க. இந்த படிச்சிங்க அப்படின்னா தான் இதற்கு சரியான விடை எது வரும் அப்படின்னு தெரியும். பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. அப்போ அவனுக்கு 3 வயசு இருக்கும். அப்போ அவனுக்கு 3 வயசு இருக்கும். இது எப்படி எழுதலாம்? அப்பொழுது அவனுக்கு 3 வயது இருக்கும் என்பது சரியான விடை. அடுத்து பணி என்னும் சொல் உணர்த்தும் இருபொருள் தருக. பணி என்றால் வேலை, பணிவு அப்படின்னு அர்த்தம். அடுத்து இருபொருள் தருக. கப்பல் என்றால் வங்கம், கப்பல் என்றால் வங்கம் நாவாய் அப்படின்னு வரணும். கப்பல் என்றால் வங்கம் நாவாய் அப்படின்னு வரணும்.
ஒரு பையன் அவன் ஒரு நாள் இருந்தால் கை வாங்கி இருக்க மாட்டான்.
அடுத்தது குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. தரம் தாரம். இதற்கு தரம் என்றால் தகுதி, தாரம் என்றால் மனைவி. அடுத்து தவறான இணையை தேர்ந்தெடு. பனி பானி, பனி பானி என்பது தவறாக பொருந்தியுள்ளது. கொல் கோல், பெரு பேரு, விடு வீடு, பனி அப்படின்னா பானி அப்படிங்கிறது தவறாக பொருந்திருக்கு. அதாவது இதில் இருக்க முதல் எழுத்து வந்து இங்கே திரிந்து வந்திருக்கு. அடுத்து குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. கோடிட்ட இடத்துக்கு பொருத்தமான சொல்லை தேர்க. சிலையை திரை சீலை வைத்து மறைத்திருக்கிறார்கள் என்பது சரியான விடை. மற்றதை போட்டு பாருங்க. வலையை திரை வலையை வைத்து மறைத்திருக்கிறார்கள் அப்படின்னு வருமா? வராது. அடுத்து மலையை திரை மலை வைத்து மறைத்திருக்கிறார்கள் அப்படின்னு வருமா? வராது. நீங்கள் ஒவ்வொன்றையும் இப்படி தான் பார்க்கணும்.
இது தெரியணும் அப்படின்னா நீங்கள் இந்த புக் பேக்கு பின்னாடி இருக்க, அதாவது அறிஞ்சொற் பொருள் அறிக அப்படின்னு ஒரு இது இருக்கும். இலக்கண பகுதி முடிந்தது பிறகு இருக்கிற அனைத்தையுமே பார்த்துருங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ TNPSC நியூ சிலபஸ் படி வந்திருக்க ஒவ்வொரு பாடத்திட்டத்தின்படியும் அந்த TNPSC new syllabus book bag பின்னாடி இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அதிலிருந்து தான் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்து 45, கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று: கல்விக்கண் திறந்தவர் என்று காமராஜரை பாராட்டினார் பெரியார். காரணம்: கல்வித்துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்கேற்க மாற்றி அவர்கள் வாழும் இடங்களிலேயே பள்ளிக்கூடங்களை திறந்தவர் காமராஜர். கூற்று காரணம் சரி. கலைச்சொல் அறிக. ஃபோனாலஜி என்றால் ஒலியியல். கலைச்சொல் பிளைன் என்றால் சமவெளி. பிளைன் என்றால் சமவெளி. ரிட்ஜ் அப்படின்னா RIDGE, ridge என்றால் மலைமுகடு. திக்கெட் அப்படின்னா புதர். திக்கெட் TICKET திக்கெட் அப்படின்னா புதர். பள்ளத்தாக்கு வேலி, VALLEY வேலி. அடுத்து போகலாம். மிசைல் என்றால் ஏவுகணை. மிசைல் என்றால் ஏவுகணை. ஹோமோகிராஃப் என்பது கலைச்சொல் எது? ஒப்பெழுத்து. ஹோமோகிராஃப் என்றால் ஒப்பெழுத்து. அடுத்தது பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்று புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் இங்கு பாதுகாக்கப்படுகின்றன. உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகமே. இது சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்று பெருமைக்கு உரியது திருவனந்தபுரம் நடுவண் நூலகம் கொல்கத்தாவில் 1836ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. 1953இல் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட தேசிய நூலகமே இந்தியாவின் மிகப்பெரிய நூலகமாகும். இது ஆவண காப்பக நூலகமாகவும் திகழ்கிறது. உலகின் மிகப்பெரிய நூலகம் என்ற பெருமையை தாங்கி நிற்பது அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். இதை படிச்சிட்டிங்கன்னா, இதை முதல்ல நீங்கள் கொஸ்டினை படிச்சுட்டும் கேள்விக்கு வரலாம். இந்தியாவிலேயே தொடங்கப்பட்ட
முதல் மிகப்பெரிய பொது நூலகம் எது அப்படின்னா திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். அடுத்தது உலகின் மிகப்பெரிய நூலகம் அமெரிக்கா லைப்ரரி ஆஃப் காங்கிரஸில் இருக்கிறது. அடுத்து ஆசியாவின் மிக பழமையான நூலகம் சரஸ்வதி மகால் நூலகம். கன்னிமாரா நூலகம் சென்னை டேஸில் அமைந்துள்ளது, எழும்பூரில் அமைந்துள்ளது. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் எது அப்படின்னா அது கன்னிமாரா நூலகம்.
இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.